அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி முதல் கன்னி ராசி அதிபதி விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கன்னி ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே புதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை நன்றாக இருக்கும். புதிய நண்பர்களால் உதவி ஆதாயம் உண்டு. மாம மச்சான்கள் மூலம் சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டு. மூன்றாம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது புதனுக்கு வீடு கொடுத்தவர் செவ்வாய் வந்து நேச நிலையில் கன்னி ராசிக்கு பதினோராவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் ஒரு சிலருக்கு சிறு சிறு சண்டை சச்சரவு வந்திருக்கலாம். கணக்கு வழக்கு, செல்போனு, கம்ப்யூட்ரு, தொலை தொடர்புகள் மூலம் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி முதல் கன்னிராசி என்பதற்கு ஓரளவு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி சுக்கிரனும் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்தார். விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு ஓரளவு உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் குறைந்திருக்கும். ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதியானவர் சுக்கிரன். நவகிரகங்களில் அசுரகுரு. அவர் வந்து களத்திரக்காரகன். தற்போது தென்மேற்கு வானில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு நடு உச்சி வானத்திலிருந்து கொஞ்சம் கீழே சாய்வான கோணத்தில் சுக்கிரனை தரிசனம் செய்யலாம். சுய ஒளி கிரகம் சுக்கிரன். புதனை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரும் தரிசனம் செய்ய முடியாது. கடலோர பகுதியில் இருப்பவர்கள் சூரிய உதயத்திற்கு பிறகு புதனை தரிசனம் செய்யலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி டிசம்பர் மாதம் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். தமிழோடபடி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை முதல் தை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை ஒரு முப்பது நாட்களுக்கு ஆட்சி பெற்ற சனியுடன் சுக்கிர பகவான் கூட்டு சேர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜனவரி மாதம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஒரு பதினெட்டு நாட்கள் மட்டும் தனுசு ராசியில் புதன் சஞ்சாரம் செய்வார். புதன் சுக்கிரன் பெயர்ச்சியின் மூலம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசி அன்பர்களுக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடமான பித்ரு பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். சனி பகவான் வந்து பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கும் சத்ரு பகை கடன் நோய் ஆறாம் இடமான ருண ரோகஸ்தானத்திற்கும் சனி பகவான் அதிபதியானவர். கோச்சாரத்திலே ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் வருவது பெரும்பாலும் அதிர்ஷ்டம். வாழ்க்கையில் வந்து எதிர்பாராத வளர்ச்சி முன்னேற்றம் கன்னிராசி அன்பர்கள் பெற்று விடலாம். எவ்வளவு கடன் இருந்தாலும் கடனை கட்டிடலாம். உடலில் நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா சரியான மருத்துவம் ட்ரீட்மெண்ட் எடுத்து நோயை அகற்றி விடலாம். உங்களுக்கு யாரும் எதிரியாக இருக்க மாட்டாங்க. எதிரி இல்லா வாழ்வு இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு இந்த சனி பகவான் வந்து கன்னிராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேருவது கன்னி ராசி அன்பர்களுக்கு சாதகமில்லாத அமைப்பு. அது வந்து சத்துருஸ்தானத்திலே கோச்சாரத்திலே சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேருவது சனியினுடைய பலனை சுக்கிரன் கெடுத்து விடுவார். ஒரு வருடத்துக்கு பிறகு சனியுடன் கூட்டணி சேர்ந்து சனி பகவான் வீட்டில் நண்பருடைய வீட்டில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய போகிறார். பெரும்பாலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே வந்து நீங்கள் வந்து உங்கள் காரியங்களில் நீங்கள் வந்து கண்ணாக இருப்பீங்க. உங்களுடைய ரகசியங்களை யாரும் அறிந்து கொள்ள முடியாது. கன்னி ராசிக்கு ஐந்து ஆறாம் வீட்டின் அதிபதி சனி பகவானாக இருக்கும்போது மறைக்கணும்னு நினச்சா கன்னிராசி அன்பர்கள் உயிரே போனாலும் அந்த ரகசியங்களை வெளியில் சொல்ல மாட்டீங்க. அதை யாரும் கண்டுபிடிக்கவும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு.
இப்போ சனியும் சுக்கிரனும் கூட்டணி சேர்ந்து ஆறாவது வீட்டில் சஞ்சாரம் செய்வது கள்ளத்தனம், திருட்டுத்தனம் இதெல்லாம் வந்து எதிர்வரக்கூடிய முப்பது நாட்களில் அடுத்த ஒரு மாதத்தில் உங்கள் ரகசியங்கள் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும். கோச்சாரத்திலே சுக்கிர பகவான் வந்து ஆறு ஏழு பத்தாம் வீடுகளில் வரும்போது சுக்கிர பகவான் வந்து அவருடைய அசுர குணத்தை காட்டி விடுவார். கன்னி ராசி அன்பர்கள் அடுத்த ஒரு மாதம் எதிலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். காதல் விவகாரங்களில் ஏற்கனவே காதலித்து கொண்டிருப்பவர்கள் குடும்பத்துக்கு தெரியாமல், பெற்றோர்களுக்கு தெரியாமல், உடன் பிறந்தவர்களுக்கு தெரியாமல் கூட்டிகிட்டு ஓடி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு கள்ளத்தனம் செய்யாதீங்க. நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து திருட்டுத்தனம் செய்யாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சிறைசாலை செல்கிற அளவுக்கு உங்களை கொண்டு போய் விட்டுரும். ஆறாவது வீட்டிலே சுக்கிரன் சனியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்கள் எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக இருக்கணும். கூட இருக்கிற நண்பனை எதிரியாக மாறக்கூடிய அமைப்பு உண்டு. உறவினர்களிடம் பகை விரோதம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாத கெட்ட விஷயங்களுக்கு பணத்தை வந்து செலவு செய்யாதீங்க. கன்னி ராசி அன்பர்கள் பண விஷயங்களிலும் கவனம். ஒரு சிலருக்கு ஏற்கனவே வாங்கியிருந்த கடன், கடன்காரர்களுடைய தொல்லை தொந்தரவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆறாம் இடம் என்பது வேலை. வேலை செய்யக்கூடிய இடத்தில் முதலாளிகளிடம், உயர் அதிகாரிகளிடம், உங்களுடன் வேலை பார்க்கக்கூடியவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இப்படி தான் நான் இறப்பேன் அப்படின்னு முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு முறைஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு வரக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுத்தி விடும். கோச்சாரத்திலே ராசிக்கு ஆறு ஏழு பத்தாம் வீட்டில் சுக்கிரன் வருவது அந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை இல்லை. எதிர்பாலினவர்கள் மூலம், ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் எதிர்பாலினவர்கள் மூலம் அசிங்க அவமானம் தொல்லை தொந்தரவுகள் வரும். இதை வந்து கன்னிராசி அன்பர்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். கன்னிராசிக்கு இரண்டு ஒன்பதாம் வீட்டின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியுடன் கூட்டணி சேருவது நன்மை அப்படின்னு சொல்ல முடியாது. சுக்கிரனும் அசுரகுரு, சனி பகவான் வந்து இயற்கையான பாவகிரகம். இந்த இரண்டு பாவிகள் சேரும்போது கன்னி ராசி என்பதற்கு கலகமான நிலையை ஏற்படுத்திவிடும். மின் சாதன பொருட்கள் பழுதாகி ரிப்பேர் பண்ணுற மாதிரியான செலவுலாம் வரும். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே சுக்கிரன் வரும்போது விலை உயர்ந்த பொருட்கள் பாதுகாப்பாக கன்னிராசி நண்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வையில் தை மாதம் ஐந்தாம் தேதி வரை சுக்கிரன் சனி கூட்டணியில் இருக்கும்போது கன்னிராசி நண்பர்கள் வீண் வார்த்தைகளை, எகடாவட பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. வீணா மற்றவரிடம் பேசிவிட்டு அடிக்கடி சண்டைக்கு போய் உங்கள் பணம் மற்றவர் கையில் போய் விரயமாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்திவிடும். அதனால் வந்து பேச்சுவார்த்தையில் கவனம். கன்னி ராசி அதிபதி புதன் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு செல்கிறார். மன மகிழ்ச்சிக்காக, சந்தோஷத்துக்காக செலவுகள் வந்து தாராளமாக செய்வீங்க. நான்காம் இடத்திலே புதன் செல்லும்போது திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட்டாகும். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. மாம மச்சான்கள் மூலம் கன்னிராசி என்பதற்கு ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டு. உங்கள் தொழிலில் இதுவரை வருமான தடை, பணப்பற்றாக்குறை இருந்துச்சுன்னா தொழில் வந்து நன்றாக போகும். வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடம், உங்களுடன் வேலை பார்க்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் பார்த்து உங்களுடைய உள் உரிமை ரகசியங்களை சொல்லாமல் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்ப்பது நல்லது. பத்தாவது வீட்டை புதன் வந்து நேரடியாக பார்வை செய்வார். கம்சன், தரகு தொழில் செய்யக்கூடியவர்கள், திருமணத்திற்கு வரன் பார்க்கக்கூடிய மீடியேட்டர்கள், ஜோதிடர்கள், ஆசிரியர்கள், முதலீடு இல்லாத தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள் நான்காம் வீட்டிற்கு புதன் வரும்போது எதிர்பாராத வளர்ச்சி அடையலாம். உங்களுடைய கற்பனை திறன் பேரும் புகழும் பெற்றுத்தரும். சுக்கிர பகவானுடைய நிலை அடுத்த முப்பது நாட்கள் கன்னி ராசி என்பதற்கு சற்று சாதகமில்லாமல் இருக்கிறது. அதனால் வந்து நூற்றுக்கு அறுபது சதவீதம், மற்ற நாற்பது சதவீதம் நீங்கள் வந்து நிதானத்துடன் கடைபிடிங்க. கள்ளத்தனம், திருட்டுத்தனம் செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளியில் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் குடும்பத்திலேயே உங்கள் பேர் கெட்டு போயிடும். அடுத்த ஒரு மாதம் கன்னி ராசி அன்பர்கள் எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி.